தேனி என்ஆர்டி சாலையில் உள்ள தேனி மின் பகிர்மான மேற்பார்வை பொறியாளர்கள் அலுவலக வளாகம் முன் தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் தேனி கிளை சார்பில் கிளை தலைவர் பெருமாள் சாமி தலைமையில் மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு கிளை செயலாளர் மாரிச்சாமி விளக்க உரையாற்ற அனைத்து ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில துணைத் தலைவர் ராமமூர்த்தி, தேனி மாவட்ட சிஐடியு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், சிஓடிஇஇ கிளை செயலாளர் தேவராஜ் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்க தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் மாநில துணைத் தலைவர் சந்திரசேகரன் போராட்டத்தில் சிறப்புரையாற்றினார். இந்த தர்ணா போராட்டத்தில் ஓய்வூதியினை எரி சக்தித்துறை மற்றும் மின் வாரியமே வழங்கிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியும், மருத்துவ காப்பீடு திட்டத்தை மின் வாரியமே ஏற்று நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும், காசு இல்லா மருத்துவத்தை நடைமுறைப்படுத்தவும், மின்வாரியம் பொதுத்துறையாகவே நீடித்திடவும், விதவை மற்றும் விவாகரத்தான மகளுக்கு வழங்கி வந்த ஓய்வூதியத்தை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக தேனி கிளை பொருளாளர் அமிர்தவள்ளி பாண்டியன் நன்றி கூறினார். இந்த தர்ணா போராட்டத்தில் தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் தேனி கிளை சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.